அப்போ சரின்னு ஒரு நாள் தோணுச்சு எங்களுக்கு, சரி இப்படியே போனால் லைஃப் வேஸ்ட் ஆயிரும், அதனால் அவள் வந்து நான் ஐடியில் ஏதாவது ஜாப் தேடி நான் ஒர்க் பண்ண போகிறேன், நீ கேட்ரிங் பிஸ்னஸ் ஆரம்பி அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்ககிட்ட போய் ஃபஸ்ட்டு ட்ரைனிங் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜயான்னு அவங்க பேர், அவங்கக்கிட்ட கூட்டிகிட்டு போனான். அப்புறம் நாங்கள் போய் விஜயாவை போய் பார்த்தோம். நான் விஜயாகிட்ட எப்போவுமே டவுட் கேட்டுகிட்டே இருப்பேன். அப்போ தான் இவள் ஃபோனும் அடிப்பாள். அதனால் இவள் கேட்கறனால நான் இவகிட்டே உட்கார சொன்னால் அவள் என்னை தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிட்டா. அப்போ ஒரு நாள் என்னாச்சு, எனக்கு ஃபோன் வந்துச்சு, இதே மாதிரி இங்கே தான் இருக்கிறேன் நீ வா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரின்னு வந்து பார்த்தா நான் விஜயா கூட உட்காந்து என்னென்ன டவுட்ஸுன்னு கிளியர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ இனியா திடீர்னு கேட்டா, ஆமாம் மோகன், நான் ப்ரப்போஸ் பண்ண முன்னுக்கிட்டே விஜயா உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணதான் நீ அவ்வளோதான் கல்யாணம் பண்ணியிருப்பியா அப்படின்னு அவள் கேட்டா. நானும் டக்குன்னு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவள் என்ன நினச்சான்னு தெரியல, கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டு அப்புறம் அவ பாட்டு கிளம்பி போயிட்டா. நான் ஃபோன் பண்ணாலும் அவள் எடுக்கவே இல்லை. 4-5 நாள் ஆச்சு. அப்புறம் நானே அவங்க வீட்டுக்கு நேரில் போயிட்டேன். போய் கேட்டேன், என்ன இனியா ஏன் நீ ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிற, என்கிட்ட எப்போவுமே நல்லா பேசுவ, சரி நீயா பண்ணுவேன்னு நினச்சாலும் நீயும் ஃபோன் பண்ணலை, நான் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்க, என்ன தான் ஆச்சு அப்படின்னு நான் கேட்டேன்.
இல்லை, நான் பிரேக்கப் பண்ணலான்னு இருக்கேன் மோகன்.
ஏன் என்னாச்சு இனியா, ஏன் இந்த திடீர்னு முடிவுக்கு வந்த?
இல்லை, அன்னைக்கு நீ என்கிட்ட பேசுறது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுச்சு. நீ பின்னாடி மாறிட்ட அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? அதனாலதான் இந்த முடிவு எடுத்தேன்.
என்ன நீ டக்கு டக்குன்னு மாற்றிக்கிட்டே இருக்கிற உன்னோட முடிவை? என்னை விரும்புகிறேன்னு சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டால் சரின்னு சொன்னேன். இப்போ திடீர்னு மாட்டேன்னு சொல்லிட்டு பிரேக்கப் பண்ணுறேன்னு சொல்கிற. விளையாடி பேசுகிறேன்னா விளையாவ எடுக்கிறது? நான் தற்செயலாக இத்தனைக்கு நீ சொல்லும் போது நான் யோசிக்க கூட இல்லை, உனக்கே தெரியும், டக்குன்னு என் வாயில் வந்துச்சு விளையாட்டாக சொன்னேன். இதை போய் இவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு இருக்கிற?
இல்லை, நான் நல்லா யோசிச்சு தான் முடிவு எடுத்திருக்கேன் மோகன். என்கிட்ட நீ இப்படிதான் சொல்லுவாந்தோ, என் அம்மா நல்லா சமைப்பாங்கன்னு சொல்லி உன்கிட்ட கொடுத்த சாப்பாடை எனக்கு தெரியாம நீ பியூன்கிட்ட கொடுத்தாள் தானே. என்கிட்டயே நீ சொல்லியிருந்தேன்னா என் அம்மாட்ட அம்மா ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நல்லா சமைக்க சொல்லியிருப்பேன். நீ எனக்கு தெரியாம இதை செஞ்ச. நீ பாட்டு இதை மாதிரியே தான் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தைய போய் கட்டிக்கிட்டேன்னு நான் என்ன பண்ண முடியும்? அதனாலதான் ஃபர்ஸ்டே பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கிறேன்.
இல்லை நீ இது மாதிரி டக்கு டக்குன்னு முடிவு எடுக்காத. முதல்ல லைஃபுங்கிறது அவ்வளோ லேசான விஷயமா? நான் அப்படிலாம் செய்வேன் என்ன சொல்லு?
இல்லை, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் மோகன். நான் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு உங்களுக்கு நான் முடிவு சொல்கிறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை இனியா, நீ எவ்வளோ டைம்னாலும் எடுத்துக்கோ, ஆனால் தப்பான முடிவெல்லாம் எடுக்காத, நல்லா யோசனை பண்ணி நீ முடிவெடு. கண்டிப்பாக நீ என்னை நல்லா புரிஞ்சுக்கோ, நான் நம்புகிறேன். இப்போ நான் கிளம்புறேன், நீ ஏன் முடிவு எடுத்துகிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா? பாய். அப்புறம் ஒரு 3 நாள் கழித்து ஃபோனும் வரல. அதனால அவளை போய் தேடி போனோம் ப்ரோ. அங்கே போனால் அவங்க வீடு பூட்டி இருந்துச்சு. அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து நார்த் இந்தியாவில் இருக்கேன் நல்லா தெரியும். சரின்ட்டு காலேஜில் போய் அவள் அட்ரஸை வாங்கிட்டு போய் பார்த்தேன். அவளுக்கு என்னை பார்த்தோன்னா ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. என்ன இவ்வளோ தூரம் என்னை தேடி வந்திருக்க அப்படின்னு அவளே கேட்டாள். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி இனியா பற்றி எந்த இன்ஃபர்மேஷனுமே இல்லை, உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவள் ரொம்ப யோசனை பண்ணிட்டு கடைசியாக சொன்னாள், எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் குரூப்பில் ஃப்ளையிங் லோன்லி அப்படின்னு போட்டுட்டு அவள் பாட்டுக்கு கிளம்பிட்டா. அவள் எங்கேயோ அப்ராடில் இருப்பான்னு தான் நான் நினைக்கிறேன், எனக்கு அவளை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனுமே தெரியாது, சாரி அப்படின்னு அவள் சொல்லிட்டா. சரி அப்படின்னு எனக்கு ரொம்ப சோகமாயிடுச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். என் அப்பா என்னோடய நிலைமைய புரிஞ்சுக்கிட்டாங்க. ப்ரோ உண்மையிலேயே சொல்கிறேன், என்னோடய அப்பா ரொம்ப தெய்வம் ப்ரோ. சொல்லப்போனால் அவர் என்னோடய நிலைமையை புரிஞ்சுட்டு என்கிட்ட எதுவுமே பேச மாட்டார். வெளியே எதுவும் கடைக்கு போனார்னா ஏதாவது வாங்கிட்டு வரணுமாப்பா அப்படின்னு கேட்பார். அதை மாதிரி 3 வேளையுமே ஒவ்வொரு வேளையும் சாப்பிட்டியாப்பா அப்படிம்பார். இவ்வளோ தான் அவர் என்னை கேட்பார். என்கிட்ட பேசின பேச்சுமே இவ்வளோ தான். என்னை திட்ட மாட்டார், வேலைக்கு போக சொல்ல மாட்டார், எதுவுமே சொல்ல மாட்டார் ப்ரோ. எனக்கு இப்படியே ஒரு வருஷம் ஓடுச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் என் அம்மா வந்து சொன்னாங்க, தம்பி கீது வந்திருக்கா வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் ரூம் விட்டு வெளியே வந்து பார்த்தா கீது வந்திருந்தா.